திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் குமராவாடி கிராமத்தைச் சேர்ந்த சரளக்குளம் அப்படிங்கிறது இந்த குளத்தோட பேர். பாருங்க, 100 நாள் வேலை பார்த்துருக்காங்க, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. இது வந்து மழை காலம், மலையை ஒட்டினாப்புல இருக்கிற குளம். இதில் தண்ணி நின்றுச்சு அப்படின்னா இந்த வன விலங்குகள் எல்லாம் இதில் தண்ணியை குடிச்சிட்டு இப்படியே மலையில் போய் அது பாட்டுக்கு இருப்பிடத்தில் இருந்துக்கும். இதில் தண்ணி இல்லாதனால தண்ணி தேடி விவசாய நிலங்களுக்கு வருது. இதனால் விவசாயம் பண்ண முடியாமல் இந்த பக்கத்தில் உள்ள தோட்டங்கள்லாம் சும்மா கிடக்கு. அப்போ தண்ணி வரணும் அப்படின்னா அதுக்கு உண்டான தண்ணி நீர் வழி பாதை கிடையாது, கழிவு நீர் போகிறதுக்கான பாதையும் கிடையாது. இது வந்து பட்டாவில் இருக்கா இல்லை கவர்மெண்ட்டு பேரில் இருக்கா, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதோட நீர் மட்டத்தை வீணாக போகாமல் தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு உண்டான என்ன வேலை பண்ணணும், இதை கவர்மெண்ட்டுக்கு எப்படி முறையிடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்சளவு ஷேர் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்து.